பரபிரம்மம். அதை ஒரு ஒரு நாள் ராத்திரி நாம தூங்கும்போது அந்த பிரம்மத்தடத்துல போய் லயிக்கிறோம். லயித்த உடனே இந்த இழந்த சக்தி அத்தனையும் பிரம்மத்தடத்திலேருந்து நாம மீட்டு நடுவோம். பரமாத்மாவிடத்திலேருந்து ஜீவாத்மாவுக்கு கிடைக்க மறுநாள் கார்த்தால புத்துணர்வோட இருக்கும். இதுல யோகிகள் என்ன பண்றாள்னா தூங்காமலே பிரம்மத்துல லயிச்சு சக்தி அவளால பெற முடியறது. யோகிகள்லாம் பிரம்மத்துல லயிக்கிறான்னு தியான மார்க்கத்தை பத்தி பேசுறோம் இல்லையோ, இந்த தியானத்தின் சிறப்பே அவர்களுக்கு தூங்காமலே இந்திரியங்களும் மனசுக்கு என்ன புத்துணர்வு வேணுமோ ஓய்வு வேணுமோ அதை அடைஞ்சுடுறா. ஏன்னா தூக்கம்ங்கிறது ஒரு தனித்த விஷயம் அல்ல, தூக்கம்ங்கிறது பிரம்மத்தடத்துல கிடக்கிற லயம். அந்த லயத்தை தூங்காமலே யோகத்தால் அடைஞ்சிட முடியும்னு வச்சுங்கோ, அப்ப தானே இழந்த சக்தி நாம் பெற்று விடுகிறோம். இதுதான் யோகிகளும் ரிஷிகளும் பண்றது. ஆக தூக்கம் முக்கியம், யாருக்கும் முக்கியம். கண்ணனே கீதையில தெரிவிக்கிறார், யுக்தாகார விகாரஸ்ய. தூக்கமே இல்லாதிருந்தாலும் யோகம் வராதுன்னுட்டான். அதிகப்படி தூங்கினாலும் யோகம் வராது. கடைசி பட்சமா உனக்கு என்ன தேவையோ தேவையான அளவு ஆகாரத்தை சாப்பிட்டுக்கோ, தேவையான அளவு தூங்கிக்கொள், தேவையான அளவு உடற்பயிற்சி பண்ணு. கண்ணன் சேர்த்தே சொல்றார், யுக்த ஆகார விகாரஸ்ய. விகாரம்னு சொன்னா உடற்பயிற்சி. சாப்பிட்டு முடித்தோ முன்னோ பின்னோ எப்பப்போ உடற்பயிற்சி செய்ய வேண்டுமோ செய்ய வேண்டும். ஆக தேகம் ஆரோக்கியமா இருக்கணும், மனசு ஆரோக்கியமா இருக்கணும், தூக்கம் நன்னா இருக்கணும், அதெல்லாம் இருக்கணும்னு உங்க எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையோ? எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கு. இருக்குன்னா இப்ப விதுரன் கேட்கிற கேள்விக்கு நாம பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த திருதராஷ்டிரன் தூங்காத இப்ப தவிச்சுட்டு இருக்கார். யார் யார் தூங்க மாட்டார்கள், யார் யாருக்கு தூக்கம் வராதுன்னு விதுரர் திருதராஷ்டிரனை பார்த்து கேட்க ஆரம்பிக்கிறார். அபியுக்தம் பலவதா துர்பலம் ஹீன சாதனம் ஹிருதஸ்வம் காமினம் சோரம் ஆவிசந்தி பிரஜாகராக. இந்த ஐந்து பேருக்கு தூக்கம் வராது, தவிப்பர்கள். அபியுக்தம் பலவதா, தன்னை விட பலத்துல அதிகமா இருக்கிறவனோட யாரு சண்டை போட்டுனுட்டானோ அவனுக்கு தூக்கம் வரவே வராது. துர்பலம் ஹீன சாதனம், தான் உன்னை நடத்தணும் நினைத்தால் அதற்கு பலம் இல்லாமல் போய் அதை முடிப்பதற்கு கருவியே யார்கிட்ட இல்லாத படுத்தோ அவனுக்கு தூக்கம் வராது. ஹிருதஸ்வம், தன் சொத்தை யார் களவாடி கொண்டு போயிட்டார்களோ, இவன் சொத்தை ஒண்ணு மிச்சம் இல்லாத தூக்கின்னு போயிட்டான்னு வச்சுங்கோ, எல்லாத்தையும் திருட்டு கொடுத்தவனுக்கு தூக்கம் வராது. காமினம், காமவசப்பட்டவனுக்கு தூக்கம் வராது. அதைத்தான் கீழே சொன்னேன். காமத்தினாலதானே நாயகி நாயகி பாவத்தில் விரக தாபம் பிரிவாற்றாம தாங்காம ஆழ்வார்கள் துடிக்கிறார்களோ இல்லையோ. காமினம், காமவசப்பட்டவனுக்கு தூக்கம் வராது. சோரம், திருடனுக்கு தூக்கமே வராது. அது ரொம்ப சுலபம். ஏன்னா மற்ற பேர் தூங்கிட்டு இருக்கிறச்சு இவரும் தூங்கி போயிட்டா, அவள்லாம் முழிச்சுட்டு இருக்கிறச்சே இவர் தூங்கணும், இவர் அவர்கள்லாம் தூங்கும் போது இவர் முழிச்சுட்டு இருக்கணும். அப்ப திருடனுக்கு தூக்கம் வராது. இந்த அஞ்சு பேரும் சோரம் ஆவிசந்தி பிரஜாகராக, இவர்கள் யாருக்கும் தூக்கம் வராது. இப்ப நமக்கு தோணும், திருத்தராஷ்டிரன் இந்த வகையிலேயே வரலையே, இப்போ என்ன விதுரர் இப்படி பேசியிருக்கார்? ஏன்னா திருத்தராஷ்டிரன் தான் திருடன் அல்லன், திருதராஷ்டிரன் தன் சொத்தை களவு கொடுத்துள்ளே, திருதராஷ்டிரன் ஒன்னும் தன்னை விட வலியவர்களிடத்துல சண்டை போட போயிடலே, திருதராஷ்டிரன் தான் நினைச்சதை நடத்திக்கிறதுக்கு கருவி அத்தனையும் தொலைச்சிட்டும் இருக்கல, இப்ப ஒண்ணுமே இல்லையேன்னு தோணும். இந்த அஞ்சாவதுக்கு அப்புறம் தனி ஸ்லோகம். விதுரன் ரொம்ப சாமர்த்தியக்காரர், பேச்சில மயிரலகு தடவராப்புல தடவுவார், ஆனா உள்ளுக்குள்ள கத்தி இருக்கும். அவர் பேசுறச்சே மேலோட்டமா வாழைப்பழமாட்டம் இருக்குமே தவிர உள்ளுக்குள்ள வேணும்னு ஊசி வச்சிருப்பார். இந்த அஞ்சையும் முதல் ஸ்லோகத்துல சொன்னாரா, அடுத்த ஸ்லோகத்துலதான் திருத்தராஷ்டிரனுக்கு இருக்கிற ஆபத்தை சொல்லுகிறார். இந்த அஞ்சு உனக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும் திருத்தராஷ்டிரா, அதனாலதான் உனக்கு வேண்டியது அடுத்த ஸ்லோகத்துல தனியா சொல்றேன். கச்சித்து ஏதைர் மகாதோஷைகி நஸ்பிருஷ்டோசி நராதிப. யோசித்து பார்த்தேன், இந்த அஞ்சு தோஷத்தினாலே நீ தீண்டப்பட்டதா தெரியலையே, அப்ப வேற ஏதோ தோஷம் இருக்குன்னு தோன்றது. கச்சிச்ச பரவித்தேஷு கிருத்தியன்ன பரிதப்பியசே. ஒருவேளை புறத்தியார் சொத்தை கொள்ளையடிச்சுட்டு நீ எரிஞ்சுட்டு இருக்கியோ என்ன கேட்டு நிறுத்தி விட்டார். ஏன்னா முதல் அஞ்சு உனக்கு இல்லை, இந்த ஆறாவது ஆளும் தூங்க மாட்டான். யார் ஒருத்தன் சொத்தை கொள்ள கொடுத்துட்டானோ தூங்காது மட்டுமல்ல, யார் இன்னொருத்தன் சொத்தை அபகரிக்கிறானோ அவனும் தூங்க போவதில்லை. நம்முடையது நம்மிடத்துல இருக்கான்னு முதல்ல ஜாக்கிரதையா பார்த்துப்போம். முதல்ல நம்முடையதுன்னே ஒண்ணு இல்லை. பகவான் பார்த்து நம்ம இடத்துல ஏதோ கொடுத்து வச்சிருக்கார். உண்மையான சொத்து எது தெரியுமோ? கை கால் ஒழுங்கா இருக்கிறது தான். ஆரோக்கியம் ஒழுங்கா இருக்கு, மனசு கிளேசப்படாம இருக்குன்னா பெரும் சொத்து. இது என்னவா இருந்தாலும் மக்கள் ஒத்துக்க மறுப்பாளே தவிர உண்மை இதுதான். சொல்றா, இதெல்லாம் ஒழுங்கா இருந்துட்டா மட்டும் போருமா, பணம் இல்லாட்டா ஓடுமான்னா? இது இருந்தா தான் பணமே சம்பாதித்தோம், இது இருந்தா தான் சம்பாதித்த பணம் நிலைக்கும். எது வேணும்னாலும் தேக ஆரோக்கியமும் மனசு ஆரோக்கியமும் முக்கியம். அதுலயும் தேகத்தை தவிர அதை விட மனசு ஆரோக்கியம் இன்னும் முக்கியம். தேகமானாலும் மருந்து கொடுத்து குணப்படுத்திடலாம், மனசுன்னா துவங்கி வச்சு பேசச்சே சொன்னாரோ இல்லையோ, இன்னத்துக்கு இன்னன்னார் இடத்துல போறோம், யார் யார் இடத்துல மருத்துவர் போறோம்னா மனவியல் மருத்துவர், அவருக்கு இப்ப ரொம்ப முக்கியத்துவம் போச்சு. மற்ற எல்லா வைத்தியர்களை காட்டிலும் அந்த மன இயல் மருத்துவத்துக்கு இவர்கள் என்ன பண்றா, மனசு என்னமோ தவிக்கிறது, யாரை கேட்டாலும் ஒரு மன அழுத்தம்ங்கிறான். ரத்த அழுத்தமா முன்னாடி எல்லாம் பார்த்துருந்தோம், இப்ப ரத்த அழுத்தம் போய் மனவழுத்தம்ங்கிறான். கேட்டா மனவழுத்தத்தினால ரத்த அழுத்தமா, ரத்த அழுத்தத்தினால மனவழுத்தமாங்கிறான். அதுக்கு எத்தனை மாத்திரை தெரியுமா? இப்போ எத்தனை வர்ணத்துல மாத்திரை உண்டோ அதெல்லாம் இந்த மனவழுத்த நோய்க்குத்தான். அப்படி இருக்கிறவ யாரா இருந்தாலும் விதுர நீதியை கேளுங்கோ, போகலைன்னா என்கிட்ட வந்து கேளுங்கோ, நிச்சயமா சொல்றேன். ஏன்னா அது அவ்வளவு ஆச்சரியமான விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கார். இதை நாம் ஆனா உண்மைன்னு நம்பி பின்பற்றணும். இது கதை கேட்டோங்கிறதுக்காக எழுந்து போனோம்னா நடக்காது. இவ்வளவு நமக்குன்னு தெரிந்த விதுரர் தர்மராஜனே கீழே வந்து பிறந்து சொல்லியிருக்காருன்னா இதை விட என்ன நன்மை நமக்கு வேணும்? ஆக பரவித்தத்தை பரத்தியாருடைய சொத்தை நீ எடுத்திருக்காய் திருத்தராட்ரா, அதனாலதான் உன்னால சரிவர தூங்கறதுக்கு முடியலை. ஸ்ரோத்துமிச்சாமி தே தர்மியம் பரம் நைஸ்ரேயசம் வச்சா அஸ்மின் ராஜரிஷி வம்சேகி துவமேகா பிராக்ஞ சம்தா சம்மதா.
ராஜரிஷிகள் வம்சத்திலே நீ மிக கொண்டாடப்படுகிறாய். நான் என்ன தப்பு பண்ணேங்கிறத சொல்லி சொல்லி காட்டின்னு இருக்கிறத விட அதுக்கு மருந்து என்னன்னு சொல், நான் தெரியுமே, அதையே திரும்ப திரும்ப நீ சொல்லி காட்டிருந்தியானா இதுக்கு மருந்து ஏதேனும் உண்டோ என்று திருதராஷ்டிரன் கேட்கிறார். அடுத்து விதுரன் பேச ஆரம்பிக்கிறான். உன்னிடத்தில் இருந்த பெரும் குற்றம் விபரீத தரச்ச துவம் பாகதேயே ந சம்மதஹ ஆர்ச்சிஷாம் பிரக்ஷயாச்சைவ தர்மாத்மா தர்மகோவிதா. மூன்று லோகத்தை ஆள்வதற்கு நிரம்ப அதிகாரம் படைத்தவன் தர்மபுத்திரன். அவனிடத்துல ராஜ்யத்தை பங்கு கொடுக்க மறுக்கிறாயே, யார் ஒருத்தன் தன்
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனா கரோகரா, கச்சியம்பை சன்மான் கரோகரா.